கட்டுக்கணக்கான கூட்டம் அவர் முன்னாடி வந்துட்டுருக்கு. ஏடிஎம்கேல நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண கிடையாது. எம்ஜிஆருடைய தொண்டர்கள் எல்லாம் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் முன்னாடி அணிதிரண்டு வராங்க. ஒரு ஒரு பூத் கமிட்டியில் பன்னெண்டு பேர் போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஆள் அனுப்புகிற வேலைகளை இன்றைக்கி ட்ரைனிங் செஷன் முடிஞ்சிருச்சு, போக போகிறோம்.
அவ்வளோ பேர் ஆள் இருக்காங்க.
admk கூட்டணியும் பிஜேபி கூட்டணியும் தேசிய ஜனநாயக கூட்டணியாக மிக வலுவாக இருக்கிறது அப்படின்றத பிரதிபலிக்கிறாங்க அவங்க. admk பிஜேபி தொண்டர்கள் ஒன்றாக இணைந்து ஜெல்லாகி திமுக கூட்டணி எதிர்ப்பதற்கான மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை அங்கே உருவாக்கப்படுகிறது. ஆனால் எங்களுடைய கூட்டத்தில் தெளிவாக சொன்னாங்க, அங்கே admk கொடியை விட பிஜேபி கொடியை அதிகமாக இருக்கணும்.
தமிழகத்தை மீட்பதற்கோ மக்களை மீட்பதற்கோ கிடையாது, அதிமுக பாஜக தொண்டர்களை இணைப்பதற்கான ஒரு பேரணின்னு எடுத்துக்கலாம்.
மினிமம் மேக்சிமம் பிளானில் நம்ம வந்து செயல் திட்டத்தில் நம்ம செயல்படுத்த போகிறோம்னு அன்றைக்கே அறிவிச்சிட்டாங்க. கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மானியம்னு ஒன்று கொடுக்குறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் வருஷம் வருஷம் பட்ஜெட்டில். அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு காலேஜ் கட்ட வேண்டியதானே. அறுபத்தஞ்சு சிலையை தந்தீங்களே, கலைஞர் சிலையை உட்பட உட்பட சொல்கிறேன், அந்த சிலையெல்லாம் அந்தந்த கட்சி நிதியிலேருந்து கட்ட வேண்டிய அரசாங்க நிதியிலேருந்து கட்டுறீங்க? அப்போ இந்த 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 அரசாங்கத்திட்ட பணம் இல்லையா? மானியம் கொடுக்கல, மீனவர்களுக்கு மானியம் கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். கண்டிச்சுட்டா மானியம் வந்துருமா? கூட்டுறவு சங்கத்தில் நீங்கள் உறுப்பினராகனா உங்கள் நாட்டு படகுகள் தான் மானியம் கிடைக்குது. அந்த நாட்டு படகு பச்சை நிறத்தில் தான் மட்டும்தான் இருக்கணும். அந்த இடத்துல விஜய் ஃபோட்டோவோ தவெக கட்சி கொடியோ மற்ற இருந்தீங்கன்னா மானியம் தரமாட்டோம், நாங்கள் இப்போ வந்து வார்ன் பண்ணியிருக்கோம், அடுத்த வாட்டி இதேமாதிரி பச்சை பெயிண்ட் இல்லாமல் தவெக கொடி பெயிண்ட்டை அடிச்சுக்கிட்டு விஜயோட படம் வரைஞ்சி நீங்கள் போட்டை எடுத்து வந்து காட்டினீங்கன்னா மானியம் கிடைக்குன்றாங்க. அந்த அரசாங்கத்தில் கெசட்டில் இருக்குது. என்னுடைய ஃபோட்டோ போட்டதுனால நீங்கள் மானியம் தரமாட்டேன்றீங்க. இது அரசியல் விளையாட்டு. பரந்தூர் மக்கள் விவசாயிகளை கொண்டு நானே களத்தில் இறங்கி நான் வந்து மு க ஸ்டாலின் அவர்களை போய் தலைமைச் செயலகத்தில் நான் வந்து போராட்ட களத்தை முன்னெடுப்பேன்னு சொன்னார். அது கண்டிப்பாக பண்ண மாட்டார். தாவேக்காவுடைய தொண்டர்களுக்கு நேரடியாக ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். முப்பத்தி முப்பது குடும்பம் செத்துருக்குன்றாங்க லாக்டவுனில். முப்பது குடும்பத்திலும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் விஜய் தன்னுடைய சொத்திலிருந்து அஞ்சு அஞ்சு கோடி தர சொல்லுங்கள், நான் அந்த அரசியலை விட்டே போயிடுறேன்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறது. அது குறித்து விவாதிக்க பாஜகவின் கலை இலக்கிய பிரிவு மாநில செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் முன்னிருந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரணியை தொடங்கியிருக்காரு. இது வந்து அண்ணாமலையோட எண்மண் எண் மக்கள் யாத்திரை மாதிரி வந்து பஸ்ஸிலேயே போகுது அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வருது. கூட்டணி கட்சி அவங்களோட பார்வை என்ன?
இல்லை, இது வந்து பஸ்ஸில் போகிறதுன்னெலாம் கிடையாதுங்க. எல்லா இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஒரு கிராமம் வந்து ஒரு இதில் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கிராமத்தை அடைவதற்கு மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறப்ப அந்த இடத்துல பஸ்ஸில் போவாங்க. இயல்பாக எல்லாரும் பண்ணுறது தான், எல்லாருடைய யாத்திரையிலையும் பண்ணுறது தான். என்மண் என் மக்கள் யாத்திரை மட்டும் கிடையாது. மா மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் போனாலும் இதுதான் பண்ணுவார். யாருமே இல்லாத இதில் எதுக்கு நீங்கள் நடக்கணும்? அடுத்த கிராமம் எங்கன்னு கேட்பாங்க, அங்கே என்ன மக்கள் தொகைன்னு கேட்பாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றப்ப அந்த இடத்துக்கு போய் இறங்கிடுவாங்க. அங்கே ஒரு கூட்டத்தை போட்டு பொது வழியில் பேசுவாங்க. தவிர இது வந்து முன்னாடியே சொல்லிட்டார், இது பஸ்ஸில் போகிற யாத்திரை தான், இது நட யாத்திரைன்னு இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அங்கங்கே தொகுதி மக்களை சந்தித்து அவர்கள் குறைகளை கேட்டறிந்து அவர்கள்ட்டிருந்து மனுக்களை வாங்கி அங்கே இருக்கக்கூடிய அங்கன்வாடி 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 ஆகட்டும், அங்கே இருக்கக்கூடிய ரேஷன் கடைகள்லாம் ஒரு ஆய்வு நடத்தி திமுகவுடைய அவலங்கள் என்னென்ன நடந்திருக்குன்றதை பொது வழியில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற இந்த யாத்திரை மிகப்பெரிய வெற்றி யாத்திரையாக பயன்பட்டிருக்கிறது. கட்டுக்கணக்கான கூட்டம் அவர் முன்னாடி வந்துட்டுருக்கு. ஏடிஎம்கேல நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண கிடையாது. எம்ஜிஆருடைய தொண்டர்கள் எல்லாம் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் முன்னாடி அணிதிரண்டு வராங்க. இந்த யாத்திரை வந்து ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை வந்து பிரதிபலிக்கும் தான் நான் சொல்லுவேன். ஒன்று என்னென்னா, ஏடிஎம்கேவுடைய இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கிறது. ரெண்டாவது, கூட்டணி கட்சியெல்லாம் தன்பால் அவர் எடுத்துட்டு இருக்கார். இப்போ ராமேஸ்வரத்தில் தான் நம்ம முதல்ல வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரை ஆரம்பித்தோம். அண்ணாமலைஜி கொண்டு வந்து அமித்ஷா அவர்கள் தொடங்கி வச்சார். அந்த யாத்திரைக்கு உதயகுமார் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணார். அவர் வந்து admk சார்பாக கலந்து கொண்டார். அதே மாதிரி முருகன் நடத்தின வேல் யாத்திரைக்கும் அவங்களுடைய குரூப்ஸ் வந்து கலந்துக்கிட்டு வெற்றி வெற்றி பண்ணுறதுக்காக எல்லா இதுவும் ஹெல்ப்பும் பண்ணாங்க. இந்த மாதிரி பிஜேபி ஆரம்பிக்கிற யாத்திரைக்கெல்லாம் இன்றைக்கு நடந்த முருகன் மாநாடு முதற்கொண்டு முதலில் நடந்த இந்து முன்னணி முருகன் மாநாடுக்கு நான்கு admk மினிஸ்டர்ஸ் வந்தாங்க. ராஜேந்திர பாலாஜி முன்னாள் முன்னாள் admk மினிஸ்டர்ஸ் முன்னாள் ராஜேந்திர பாலாஜி வந்தார், ராஜன் செல்லப்பா வந்தார், உதயகுமார் வந்தார், செல்லூர் ராஜு வந்தார்.
முன்னாள் அமைச்சர்கள்.
இவங்கெல்லாம் வர்றது என்னென்னா அவங்களோட அட்டென்ஷன் அங்கே ப்ரெசென்ட் பண்ணி admk கூட்டணியும் பிஜேபி கூட்டணியும் தேசிய ஜனநாயக கூட்டணியாக மிக வலுவாக இருக்கிறது அப்படின்றத பிரதிபலிக்கிறாங்க அவங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் தொடங்கின அந்த யாத்திரைக்கு எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்ஜி போயிருக்காரு, மத்திய இணையமைச்சர் திரு முருகன்ஜி போயிட்டு வானதி மேடம் போயிருக்காங்க. ஏ பிஜேபியில் இருக்கக்கூடிய பெரிய லீடர்ஸ்லாம் அதில் இணைந்து அந்த யாத்திரை கூட செல்றப்ப admk பிஜேபி தொண்டர்கள் ஒன்றாக இணைந்து ஜெல்லாகி திமுக கூட்டணி எதிர்ப்பதற்கான மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு அங்கே உருவாக்கப்படுகிறது. இது வந்து not only இப்போ மேட்டுப்பாளையம், இப்போ நேற்று நடந்த திண்டிவனம் அந்த மாதிரிலாம் கிடையாது. எந்தெந்த ஊரில் எடப்பாடி அவர்கள் வந்து நடக்கிறாரோ அந்தந்த ஊரில் சேர்ந்த அந்த ஊரில் பிரபலமான பிஜேபி லீடர்ஸ், அந்த ஊரில் இருக்கின்ற மாவட்ட தலைவர்கள்லாம் இணைந்து அங்கே இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய கூட்டத்தில் தெளிவாக சொன்னாங்க, அங்கே admk கொடியை விட பிஜேபி கொடியை அதிகமாக இருக்கணும், அந்த அளவு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்ல எங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு. அது தொடர்ந்து செயல்படுறோம். அது கண்டிப்பாக ஒரு வெற்றி அடையும். ரெண்டு தொண்டர்களும் இணைவதற்காக, ரெண்டு தொண்டர்களும் திமுக எதிர்ப்பதற்கான அந்த ஜெல்லை ஏற்படுவதற்கான ஒரு முயற்சியை தான் அதை நான் பார்க்குறேன்.
அப்ப இது வந்து தமிழகத்தை மீட்பதற்கோ மக்களை மீட்பதற்கோ கிடையாது, அதிமுக பாஜக தொண்டர்களை இணைப்பதற்கான ஒரு பேரணின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் சொல்கிறது ரெண்டு விஷயம் இதில் நடந்திருக்குன்னு சொல்கிறேன். இது பேசிக்கானது என்ன, பிஜேபி dmk கவர்மெண்ட்டை பற்றி பொது வழியில் மக்களிடம் அவர்கள் என்னென்ன தீமைகள் நமக்கு செய்கிறாங்க, என்னென்ன தேக்கூர் தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்து அதை நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க, எப்படி எப்படிலாம் நம்ம ஏமாற்றப்படுகிறோம், ஆவுனா நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு மத்திய அரசு நிதி தரல நிதி தரலன்னு எப்படி மடைமாற்று பண்ணுறாங்க, மத்திய அரசு திட்டங்கள்லாம் எப்படி ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, admk பீரியடில் அவங்க பண்ண சாதனைகள் என்ன, பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கேன், கலைக்கல்லூரி கொண்டு வந்திருக்கோம், நாங்கள் பாலிடெக்னிக் கொண்டு வந்திருக்கோம், நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேள்வி கேட்டால் பதில் இல்லை. இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்காக தான் அந்த யாத்திரை. அட் the same time அங்கு ஒற்றுமையுடன் பூத் கமிட்டி வைஸ் எல்லாரும் நாங்கள் ஒன்றாக இருக்குன்றதுக்காக ஒரு ப்ளஸ் அங்கே ஏற்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த ஜெல் ஆகிட்ட பிறகு இப்போ இப்போ வந்து ஒரு பொதுக்கூட்டம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து மண்டல் மாநாடுன்னு நடத்துகிறோம். ஏழு இடத்துல பொதுக்கூட்டம் வந்து எங்களுடைய மாநில தலைவர் அறிவிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பொதுக்கூட்டம் திருநெல்வேலி நடக்க போகுது. ஒரு ஒரு மண்டல் லாஸ்ட் பொதுக்கூட்டம் வந்து திருவள்ளூரில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏழு மண்டல் மாநாடு நடக்கிற மாதிரி. இதற்கு இடையில தேசிய ஜனநாயக கூட்டம் மாநாடு ஒன்று நடக்கும். மோடி அவர் வரலாம், அமித்ஷா வரலாம், தேசிய தலைவர் வரலாம்.
எல்லா கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து.
எல்லா கூட்டணி கட்சிகளும் இணைந்து பண்ணுறப்ப திமுகவை எதிர்ப்பதற்கான வலுவான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினாவே அங்கே திமுக கூட்டணி இருக்க கட்சிகள் வலுவிழந்துடும். இதுதான் அதோடைய சக்ஸஸ். இவ்வளோ வலிமையாக இருக்கிறாங்க, இவ்வளோ கூட்டம் வருது, இவ்வளோ தலைவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இறங்கி வேலை செய்கிறாங்கன்றப்ப அந்த கூட்டணி வந்து வலுவிழந்துறதுக்கான கண்டமைப்பையும் போயிட்டுருக்கு.
ஓகே சார், இதில் வந்து இந்த கூட்டணி வந்து பெருசாக வெற்றி பெறாதுன்ற மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, வெற்றி பெறாதுன்னு எப்படி சொல்கிறாங்க அவங்க? அதில் ஒன்று இருக்குல்ல. இது வந்து என்ன சொல்கிறாங்க, ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற எலெக்ஷனில் திமுக பிஜேபியோடு கூட்டணி வச்சுது வச்சுதா? ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற எலெக்ஷனில் திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சதில்ல. ரெண்டாயிரத்தி ஒன்று ஒன்று இந்த சட்டமன்றத்தில் தொண்ணூத்தொம்பது பாராளுமன்ற எலெக்ஷனு ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கிறப்ப பிஜேபி வந்து ஒரு மக்களை ஏற்றுக்கொள்ள ஒரு கட்சி அப்படின்னு சொன்ன அதே திமுக இன்றைக்கு admk கூட்டணியோட பிஜேபி கூட்டணி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி admk இணைஞ்சோன்னா பிஜேபி மதவாத கட்சின்றது.
ரெண்டாயிரத்தி ஒன்று அன்னைக்கு பாஜகவோட முகமாக வாஜ்பாய் இருந்தார்ல, இன்னைக்கு அப்படி யாருமே இல்லையே.
இல்லை, அன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா குறைந்தபட்ச செயல் திட்டத்தினால் நாங்கள் இணைஞ்சோம் அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி திமுக சொல்கிறாங்க. இன்றைக்கும் ஹோட்டலில் ஐடிசியில் நடந்த ப்ரோக்ராமில் அமித்ஷா அவர்கள் admk கூட்டணியை வந்து உறுதிப்படுத்துகிறப்ப குறைந்தபட்ச செயல் திட்டம் மேக்ஸிமம் மினிமம் மேக்ஸிமம் பிளானில் நம்ம வந்து செயல் திட்டத்தில் நம்ம செயல்படுத்த போகிறோம்னு அன்றைக்கே அறிவிச்சிட்டாங்க.
ஒரு மினிமம் ஆக்ஷன் பிளான் இருக்கு அப்படின்னு
சில விஷயங்கள் மாறி இருக்கலாம். ஆனால் இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க, dmk பிஜேபி ஜெல்லாவதில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் admk பிஜேபி நல்ல ஜெல்லாகும். ஏன்னா dmk வந்து டிஎம்கேவை சேர்ந்த முன்னாள் ம முதலமைச்சர் ம மதிப்புக்குரிய ஐயா கலைஞர் அவர்கள் இந்து என்றால் திருடன் சொன்னார். ஆனால் admk லீடர்ஸ் அப்படி யாரும் சொன்னதில்லை. சரிங்களா? இது இது ஒரு நிறைய முரண்பாடு பாருங்கள். கடவுள் வணங்குறத மிகப்பெரிய ஒரு பாவச் செயல் மாதிரி அவங்க நினச்சாங்க. நீங்கள் admk லீடர்ஸ் யாருமே இப்படி பண்ணுறதில்ல. மத்திய அரசுன்னு சொல்கிறாங்க, மத்திய அரசுன்னு தான் admk இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒன்றிய அரசுன்னு அவங்க சொன்னதில்லை. ரூபாய் நாட்டு ரூ அப்படின்னு போகிற விஷயத்தை வந்து admk எதுவுமே வந்து இதுவரையும் அதுக்கு தொட்டதில்லை. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் இப்போ தட்டி பார்த்தீங்கன்னா இல்லை, அது கிடையாதுங்க.
முழுசா சந்திரமுகியா மாறின அதிமுகவை பாருன்றாலும் சொல்றேன்.
ஓரளவுங்க. அதாவது கடவுள் ஏற் மறுப்பு கொள்கையில் திமுக இருக்கிறது, கடவுள் ஏற்கும் கொள்கையில் அதிமுக இருக்கிறது.
திமுக இருக்கிறது அப்படின்றத விட திமுக காரர்கள் இருக்கிறார்களா, திமுக தொண்டர்கள் இருக்காங்களான்னு கேட்டா அதுக்கான வாய்ப்பு குறைவு.
ஏ தலைவன் எவ்வழியோ தொண்டர்கள் அவ்வழி, அப்படி தானங்க போக முடியும்.
சார் அப்படி பார்த்தா சேகர் பாபு தானே சார் முன்னாடி நின்று முக்காவாசி எல்லா விஷயம் பண்ணிட்டு இருக்காரு.
அது அவருடைய தனிப்பட்ட இதுதான் நான் சொல்லுவேன். நான் சொல்றது ஏ பிஜேபியும் டிஎம்கேவும் குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இணைய முடியாத ஒரு கட்டத்தில் கூட அன்னைக்கு இணைஞ்சு தேர்தலில் வென்றெடுத்து மஞ்சள் சபையில் அன்னைக்கு இணையம் பெற்றாங்க.
சேகர் பாபு.
ஆனால் இன்றைக்கு எல்லா காரணிகளும் நம்ம ஒத்து போகிறோம். அது ஏடிஎம்கேயோட பிஜேபியோட கொள்கையில் ஒத்து போகிறப்ப அவங்க இணைஞ்சு செயல்பதில் என்ன உங்களுக்கு பெரிய இஷ்யூஸ் வரப்போகுது?
ஆனா மும்மொழி கொள்கையோ டி டீலிமிட்டைசேஷன் இதெல்லாம் வந்து ஒத்து போக மாட்டேதில்ல.
குறைந்தபட்ச செயல் திட்டம் வந்தோடனே முடிஞ்சிருச்சு இல்லைங்க.
அப்ப இதெல்லாம் விட்டுடலாம் அப்படின்றீங்க.
அதாவது குறைந்தபட்ச செயல் திட்டம் என்னன்னா திமுக எதிர்க்கணும், திமுக வீழ்த்தணும். இதுக்கு எந்தெந்த கட்சி ரெடியாக இருக்கீங்களோ வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமித்ஷா சொன்ன அறைகோல் தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்களையும் சொல்றார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாடு முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியோட முத தமிழ்நாட்டினுடைய தலைவராக எடப்பாடி அவர்கள் தான் இருக்கிறான்றதை அறிவிச்சாச்சு. இது நயினாரும் சொல்லிட்டார்.
இது அறிவிக்கும் போது அது இருந்துச்சு. அதுக்கப்புறமா தினசரி நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டி கொடுக்குறாரு அமித்ஷா அவர்கள். அது சொல்ல போனா அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதல்வர் ஆவார் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. ஏன் எடப்பாடி அவர்கள் தான் முதல்வர் ஆவார்ன்ற ஒரு வார்த்தை வரல?
அதாவது நல்லா கேட்டீங்க, அதிமுகவை சேர்ந்த ஒருவர் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக வென்றெடுத்து அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க வரப்போகிறாங்கன்றது தான் அந்த கட்சி.
அப்ப எடப்பாடி மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்றீங்க.
அப்படி கிடையாதுங்க, அந்த கட்சியினுடைய முடிவுங்க. நம்ம போய் அதில் இப்போ வந்து எட இப்போ இப்போ எட எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது அந்த கட்சிக்காரங்க சொல்கிறாங்க.
இல்ல, அந்த கட்சிக்காரங்க சொல்றது
நாங்கள் தான் எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் சொல்ல முடியாதுங்க. அந்த கட்சிக்காரங்க தாங்க சொல்லணும். நாங்கள் சொல்கிறது அதிமுக. நீங்கள் அதிமுக பா பேசும் முகமாக இருக்கிறது எடப்பாடி. அதனால தான் நாங்கள் நல்லா கேள்வியை புரிஞ்சுங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிக்கு தமிழ்நாட்டுக்கு தலைவராக திரு எடப்பாடி அவர்கள் இருக்கிறான்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ நடந்த பூத் கமிட்டி மாநாட்டில் இதில் காட்டாங்குளத்தினத்தில் கூட எங்களோட மாநில தலைவர் நயினார் அருமையான ஒரு விஷயத்தை சொன்னார். எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தான், பாராளுமன்ற எலெக்ஷன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய இலக்கு திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அவ்வளோதான். இதை நோக்கி தான் நாங்கள் நடைபெறுறோம். நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்கள் முதல்வராக போகிறோம், நாங்கள் அதிகமான சீட்டுக்கு, அதெல்லாம் எதுவுமே இல்லை. இருபத்தி ஒம்பது தான் எங்கள் இலக்குன்றதை பட்ட பரிவதனமாக அவங்க சொல்லிட்டாரு. பூத்தை டெவலப் பண்ணுறதுக்காக கிரவுண்ட் லெவலுக்கான வேலைகளை இப்போ போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து அறுபது நபர்களுக்கு ஒரு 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 ஆளுன்னு சொல்லி இன்சார்ஜாக போட்டு இன்றைக்கி வந்து பூத்தை டெவலப் பண்ணுறோம். ஒரு ஒரு பூத் கமிட்டியில் பன்னெண்டு பேர் போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஆள் அனுப்புகிற வேலைகளை இன்றைக்கி ட்ரைனிங் செஷன் முடிஞ்சிருச்சு, போக போகிறோம்.
அவ்வளோ பேர் ஆள் இருக்காங்களா பிஜேபின்னு ஒரு கேள்வி.
கண்டிப்பாக இருக்காங்க. நீங்கள் அறுபத்தி அறுபத்தி எட்டாயிரம் பூத் இருக்குது, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் பூத்தை நாங்கள் ஆல்ரெடி ஃபில் பண்ணிட்டோம். ஆல்ரெடி எங்ககிட்ட ஆள் இருக்கிறாங்க, அதை செக் பண்ணுறதுக்கான ஆட்களும் போகிறாங்க. அறுபத்தி எட்டாயிரம் பூத் இருக்குது நீங்கள் தமிழ்நாடு டோட்டலாக. அதில் வந்து பன்னெண்டு பேர் கிளைத்தலைவர் இருக்காங்க. அந்த பன்னெண்டு பேர் கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு பூத்துக்கும் மூணு பேர் பண்ணுற குழு போகுது. எல்லா மாநிலத்துக்கும் மா மாவட்டத்துக்கும் போகுது.
ஆனாலுமே தமிழகத்துல எதிர்கட்சிகள் வந்து பாஜக வந்து எதிர்கட்சின்னு கிளைம் பண்ணிக்கிட்டாலும், அதிமுக எதிர்கட்சின்னு கிளைம் பண்ணிட்டாலும், விஜய் அவர்களோட tamilaga vetri kalagam எதிர்கட்சின்னு கிளைம் பண்ணிட்டாலும், திமுக ஒரு ப்ராப்பரான ஆப்பனண்ட் இல்லையோ, அவங்க பண்ற தவறுகள்லாம் எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லையோன்ற மாதிரி ஒரு பெரிய குறையே இருக்க மாதிரி இருக்கு.
திமுகவுக்கான தவறுகளை டெய்லி எங்களோட மாநில தலைவர் நயனாஜி சொல்லிட்டு இருக்காரு. எடப்பாடி இன்றைக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். நேற்று கூட வந்து அறநிலைத்துறையில் இல்லை, இப்போ இப்போ தானே ஸ்டார்ட் ஆகிடணும், ஒம்பது மாதம் இருக்குல்ல.
அது மக்கள் கிட்ட சரியா போய் சேருதுன்ற ஒரு கேள்வி.
எடப்பாடி வந்து நேற்று தெளிவாக சொல்கிறாரு, அறநிலைத்துறை ஃபண்டை எடுத்து நீங்கள் ஏன் காலேஜஸ் கட்டுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
அவர் பீரியட்லேயே கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போட்டோஸ்லாம் எடுத்து ஐடி விங்ல போட்டு
ஆமாம் அப்படின்னு அவர் கேள்வி வைக்கிறார். இப்போ நம்ம என்ன இப்போ பொது வழியில் வைக்கிறோன்னா, அறநிலைத்துறைக்கு ஒரு ஃபண்டு பதினஞ்சு பர்சன்ட் அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸுக்கும் மெயின்டெனன்ஸுக்கும் மட்டும் நீங்கள் செலவு பண்ணணும். எண்பத்தஞ்சு சதவீதம் ஃபண்டு கோயிலுடைய விரிவுபடுத்துவதற்கும் கோயிலுக்கான முன்னேற்றத்திற்கு மட்டும்தான் செலவு பண்ணணுன்றது ஒரு சட்டம் இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த இந்த அரசு வந்து அறநிலைத்துறை ஃபண்டை எடுத்து நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா, அப்போ அறநிலைத்துறை ஃபண்டை ஒட்டுமொத்தமாக கோவில் டெவ டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணாமல் அந்த பணத்தை நீர்த்து போக்குறதுக்கான இந்த வேலையை பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அறநிலைத்துறையில் இருக்க ஃபண்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து பொது வெளியில் வந்து நாங்கள் ஸ்கூல் கட்டுறோம், காலேஜ் கட்டுறோம்னு சொல்கிறதுக்காக இந்த அரசாங்கத்தை நம்ம தேர்ந்தெடுக்கல. இந்த அரசாங்கத்தை ஃபண்ட் எடுத்து
இல்லை எங்கேயோ இவங்க பெருமையாக சொல்லிக்கிட்ட மாதிரி தெரியல. இப்போ திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட காசு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காலேஜ் கட்டியிருக்கோம்னு பெருமையாக சொன்ன மாதிரி தெரியல. அது ஒரு
பெருமையாக சொல்ல தேவையில்லைங்க. ஒரு கோயிலை கட்டுறதுக்கு அறநிலைத்துறை ஃபண்டோடைய பணத்தை எடுத்துகிட்டு போய் கோயில் கட்டுங்க, வரவேற்கிறோம். அந்த கோயிலை டெவலப் பண்ணுங்க, அந்த கோயிலுக்குடைய உள் உள்கட்ட அமைப்பை மேம்படுத்துங்க, வரவேற்கிறோம். கழிப்பிட வசதியை அதிகப்படுத்துங்க, வரவேற்கிறோம். மக்கள் சாகாமல் நிழல் கொடுங்க, வரவேற்கிறோம். எல்லாமே அதுக்கு தான் அந்த கோயிலுக்கு ஃபண்டு கொடுக்குறது நம்ம. அதை எடுத்துகிட்டு போய் இவங்க காலேஜஸ் கட்டுறாங்க அப்படின்னா அந்த ஃபண்டை எடுத்து கோயிலுக்கு செலவு பண்ணாமல் அந்த ஃபண்டை மடமாற்று பண்ணி கோயிலுக்கு வேண்டிய நிதியை அவர்களுக்கு கோயிலுக்கு செலவழிக்க மாட்டேன்றாங்கன்ற புரிதலை தான் எடப்பாடி அவர்கள் கொண்டு போய் சேர்த்துருக்காரு. அது முற்றிலும் உண்மை. இப்போ நீங்கள் கோயிலுக்கு கோயிலுக்கு இப்போ வந்து ஒரு அரசாங்கத்துக்கோட வேலை இல்லைன்னா அரசாங்கம் ஃபண்ட் எடுத்து தான் காலேஜ் கட்டணும். அரசாங்கம் ஃபண்டு இப்போ அரசாங்கம் ஃபண்ட் எடுத்தானே எல்லா சிலையும் திறக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சிலையை திறந்திருக்காங்க. அறுபத்தி மூணு கிட்டத்தட்ட இருபது இரு இருபத்தஞ்சு நினைவு மண்டபங்களை திறந்திருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு நினைவு மண்டபங்களும் அந்தந்த கட்சிக்காரன்ட்ட நீங்கள் வாங்க வேண்டியதானே? அறுபத்தஞ்சு சிலையை திறந்தீங்களே, கலைஞர் சிலையை உட்பட உட்பட சொல்கிறேன். அந்த சிலையெல்லாம் அந்தந்த கட்சி நிதியிலேருந்து கட்ட வேண்டிய அரசாங்க நிதியிலேருந்து கட்டுறீங்க?
இல்லை, அது அப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா எல்லா கவர்மெண்ட்டும் எல்லா
கண் நல்லா இருக்கும் இல்லைங்க, நான் கேட்குறது புரிஞ்சுங்க. அதற்கெல்லாம் அரசாங்கத்து பணத்தை எடுக்கிறீங்க. கலைஞருடைய சமாதியை மேம்படுத்த நாற்பத்தி ஒரு கோடிக்கு அரசாங்க ஃபண்ட் எடுக்கிறீங்க. பேனா வைக்கிறதுக்கு எண்பத்தோரு கோடிக்கு அரசாங்க ஃபண்ட் எடுக்கிறீங்க. அங்கங்கே லைப்ரரி கட்டுற நூற்றி நூற்றி இருபது கோடி நூற்றி இருபது கோடி பண்ணுறீங்க.
லைப்ரரிலாம் நம்ம கண்டுக்க
இல்லை சொல்கிறேங்க, இதுக்கெல்லாம் அரசாங்கம் நீங்கள் ஃபண்ட் எடுக்கிறப்ப கோயில் க கல்லூரிகள் திறப்பதற்கு நீங்கள் அரசாங்க ஃபண்டை தானே எடுக்கணும். ஏன் அறநிலைத்துறை ஃபண்ட் எடுக்கிறீங்க? அப்போ இந்த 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 அரசாங்கத்திட்ட பணம் இல்லையா? இந்த கேள்வி எழுமா இல்லையா?
இல்லை மற்ற இப்போ கோயில் அறநிலையத்துறையிலேருந்து பணம் எடுத்து மட்டும் தான் கோயில் கட்டுறாங்கன்னு கிடையாது. இல்லை, எக்கச்சக்கமாக காலேஜ் கட்டிகிட்டே இருக்காங்களே. அந்த ஒரு கோயில் கபாலீஸ்வரரோட அந்த இதுலேருந்து எடுத்து கட்டியிருக்காங்க.
இல்லைங்க, எல்லா கோயிலையும் வணிக வளாகங்கள் கட்டுறாங்க. நல்லா அதுக்கெல்லாம் ஸ்கோ கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டோம். இப்போ திருவண்ணாமலை வணிக வளாகம் கட்டினாங்க, கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கியாச்சு. இன்னொரு கோயிலில் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஸ்டே வாங்கிட்டோம். காலேஜஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கபாலீஸ்வர் கோயில் எங்கே இருக்குது? மயிலாப்பூரில் இருக்குது. அந்த கபாலீஸ்வர் கோயிலை சுற்றி காலி இடங்கள், மயிலாப்பூர் கபாலீஸ்வரருக்கு சொந்தமான இடங்கள் எவ்வளோ இடங்கள் இருக்குது. அந்த அறநிலைத்துறை ஃபண்டை எடுத்து அங்கே ஒரு காலேஜ் கட்டி கபாலீஸ்வர் கல்லூரி நீங்கள் வச்சிங்கன்னா கூட நம்ம ஓரளவு வரையறுக்கலாம், சரி கோயில் கட்டுறாங்கன்னு. இந்த கபாலீஸ்வர் ஃபண்டை எடுத்துகிட்டு இருக்கு, அந்த ஃபண்டை அறநிலைத்துறை ஃபண்டை எடுத்துகிட்டு போய் கொளத்தூரில் நான் ஒரு கோயிலை ஒரு காலேஜை கட்டுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்க?
அப்படி பார்த்தா ஏகாம்பரநாதரோட இது எடுத்துகிட்டு வந்து இங்கே பச்சையப்பாஸ் காலேஜ் பக்கத்தில் இந்த சைடு சென்னையில் வந்து கட்டியிருக்காங்களே நிறைய இடத்துல.
ஏங்க அந்த காலத்தில் கல்லூரிகள் இல்லைங்க. நான் சொல்கிறதுக்கு இப்போ இருக்க காலகட்டம் சொல்கிறேங்க, உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியுது பாருங்க. மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு வந்து க மு க ஸ்டாலின் அவருடைய தொகுதியில் தன்னுடைய பெயர் நிலைநிற்க வேண்டும், மு க ஸ்டாலின்கிட்ட நல்பெயர் பெற வேண்டும்னு சொல்லிட்டு ஊராமுட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு என் வீட்டு பணத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு காலேஜை கட்டி அதுக்கு கலைஞருடைய பேரை மு க ஸ்டாலின் பேரை வச்சு நடத்துகிறத ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒன்று. இப்போ நம்ம இன்னொரு கேள்வி வைக்கிறோம். இப்போ வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்காக சொத்துக்களை வந்து வடிவமைக்கிறதுக்கு வக்பு வாரியம் இருக்குது. அதேமாதிரி கிறிஸ்டினோட அவங்க சேரிட்டபிள் ட்ரஸ்ட், நீங்கள் லயோலாவில் அவ்வளோ பெரிய ஃபண்டு இருக்குது, அது வடிவமைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க. இந்த ட்ரஸ்ட்டில் இருக்கக்கூடிய உபரி நிதியை எடுத்து அவங்க எதனா ஒரு காலேஜ் கட்டுறாங்களா?
நியூ காலேஜ் கிரசன்ட்லாம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல.
நான் கேட்டது அரசாங்கம் கட்டுறாங்களான்னு கேட்குறேன்.
அரசாங்கம் அந்த ஃபண்ட் எடுத்து யூஸ் பண்ண முடியல.
யூஸ் பண்ண முடியாது இருக்கா?
சிறுபான்மையினருக்குன்னு ஒரு தனி செப்பரேட் ரைட்ஸ் இருக்குல்ல. ஆ
அப்போ நான் இன்னொன்று கேட்குறேன், நீங்கள் கரெக்டான ஒரு பதில் சொல்லிட்டீங்க. இப்போ இந்த சிறுபான்மையருக்கு கிறிஸ்தவ மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் மானியம் பல கோடி கொடுக்குறாங்க இந்த அரசாங்கம். யார்? தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குது. அந்த மானியத்திலிருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் அவங்க காலேஜஸ் கட்டலாமே, ஏன் கட்ட மாட்டேன்றாங்க? நீங்கள் கிறிஸ்தவ மக்களுக்காக உண்டியலில் போட்ட பணம் அந்த ஃபாதரை வாங்கி அவர் ட்ரஸ்ட்டு வச்சு அவர் நடத்துறதுக்கு சர்ச்சை மட்டும் டெவலப் பண்ணுறாரு, ஒத் ஒத்துக்கிறோம்.
ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நிறைய ஆ
ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்கள் எதுவுமே சொல்ல வரல, அது ஒன்றும் தவறுன்னு சொல்ல வரல. அதெல்லாம் இஸ்லாமிய மக்களுக்கு வந்து வக்பு மூலம் வர பணத்தை வச்சு காலேஜஸ் கட்டுறாங்க, இஸ்லாமிய குழந்தைகளுக்கு வந்து ப பள்ளி படிப்பு கொடுக்குறாங்க, ஒத்துக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மானியம்னு ஒன்று கொடுக்குறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் வருஷம் வருஷம் பட்ஜெட்டில். அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு காலேஜ் கட்ட வேண்டியதானே? அப்போ ஏன் பண்ண மாட்டேன்றாங்கன்னா, அறநிலைத்துறை இருக்கக்கூடிய ஃபண்டை அந்த ஃபண்டை மறுபடியும் கோயிலுக்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த அரசாங்கத்திற்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ எடுத்து எடுத்து நான் காலேஜ் கட்டுறேன் காலேஜ் கட்டுறேன்னு சொல்லி எடுக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய பதிவு.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்ல வந்து இரண்டாவது மாநாடு போடுறதா வந்து ஒரு அறிவிச்சிருக்காரு. செப்டம்பர்ல இருந்து நடைப்பயணம் போடுறதா வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தமிழக அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். விஜய் களத்தில் இறங்கினார்னா இப்போ இருக்க இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, பொலிட்டிக்கல் ஃபார்முலாஸ் எல்லாமே மாறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு பார்வை வைக்கிறாங்களே, அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, தூங்கிட்டு இருக்க விஜய் இப்போ முழிச்சிட்டு வந்தாருன்னா சந்தோஷம்தான். நேற்று வரையும் தூங்கிட்டு இருந்தார், இப்போ திடீர்னு முழிச்சிக்கிறாரு. திடீர்னு கேட்டால் பரந்தூர் பரந்தூரில் இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் கொடுத்து ஃபிஃப்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் வேலையை முடிச்சிட்டாங்க. இப்போ இல்லை, எதிர்ப்பு இருக்குங்க.
அதுக்கு ஒரு பக்கம் எதிர்ப்பு இருந்துகிட்டே இருக்குல்ல,
அதாவது ஒரு அரசாங்கத்தை எல்லாம் எதிர்ப்பாங்க, அதில் மாற்று இல்லைங்க. நான் கேட்குறது என்னென்னா, எதிர்ப்புன்றது நீங்கள் ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணுறப்ப எதிர்த்து பண்ணி அந்த வேலையை நிப்பாட்டினாங்க எதிர்ப்பு. இன்றைக்கி கோடிக்கணக்கான ஒரு செட்டில்மெண்ட்டை வாங்கிட்டு போயிட்டு இருக்கப்ப எல்லா செட்டில்மெண்ட் வாங்கினப்ப நீங்கள் எதிர்ப்பு பண்ணி என்ன பண்ணுவீங்க? எப்படியும் ஒரு குரூப் எதிர்க்க போகுது. இப்போ ஒரு ஆயிரம் பேர் அந்த அந்த போராட்டம் எதிர்க்கிறாங்கன்னா ஆயிரம் பேருக்கும் சூட்டோட சூடாக இருக்கிறப்ப அந்த போராட்ட காலத்தில் நீங்கள் இறங்கி அதுக்கு ஒரு தீர்வை பார்க்கலாம். தொண்ணூற்றி ஒம்பதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் செட்டில்மெண்ட் வாங்கிட்டு போன பேர் மிச்சம் ஒருத்தன் மட்டும் நானும் எதிர்க்க நானும் எதிர்க்க நிற்கிறப்ப இவர் என்ன பண்ண முடியும்? அது வந்து வெற்றி வேலை. இன்னொன்று சொல்கிறாரு பாருங்க, காமாங்க உங்களுக்கு இன்னும் எனக்கு இப்போ வயிற்று பசிக்குதுங்க, இன்றைக்கி தாங்க நீங்கள் எனக்கு சாப்பாடு போடணும்.
காலதாமதமாக களத்தில் இறங்குறாரு அப்படின்ட்டு
நான் நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன், என் பட வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் என்றைக்கு அறிவிக்கிறேனோ அன்றைக்கி வந்து சாப்பாடு போடுறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என் ஆமாம், எதுக்கு இப்போ பரந்தூரில் அவர் இறங்குனாரு, அன்றைக்கி வந்து செட்டில்மெண்ட் ஸ்டார்ட் ஆகலை.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போய் இவ்வளோ நாள் அமைதியாக இருக்கு.
அன்றைக்கி வந்து நாங்கள் அதிகபட்ச தரோம், இரநூறு பர்சன்ட் வரை அதிகபட்சம் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்கள் தெளிவாக ஒதுக்கிட்டோம். எங்களுக்கு பரந்தூரில் விஜய் எந்த இடம் காட்டினாலும் அதுக்கு வந்து தட்பவெட்ப நிலை ஏரோட்ராமில் பண்ணுறக்கூடிய எல்லா சாத்தியக்கூறுகளும் தான் நாங்கள் அங்கே ஃபண்டு கொடுக்கறதுக்கு இருபதாயிரம் கோடி ஒதுக்கி கொடுத்தாச்சு. நம்ம முதல் கட்ட பணிக்கு நம்ம ஃபண்டு வந்து கொடுத்துட்டோம். சரிங்களா? மெட்ரோ நீங்கள் போட்டுக்கோங்க, ஏரோட்ராம் கட்டிக்கோங்க, என்ன வேணால் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் அந்த டைமில் அதற்கான ஒரு விஷயத்தை முன்னு இன்னைக்கு கூட என்ன ஒரு அறிக்கை கொடுக்குறாரு என்னென்னா, மானியம் கொடுக்கல, மீனவர்களுக்கு மானியம் கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். கண்டிச்சுட்டா மானியம் வந்துருமா? இறங்கி போராட்டம் பண்ணணுங்க.
எவ்வளோ மானியம் கொடுக்கணும், எவ்வளோ நியாயமான மானியமாக இருக்கும், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம்.
என் அதுக்கு அவங்க ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு அரசாங்கத்தினுடைய இப்போ மானியம் நீங்கள் பெறணும்னா கூட்டுறவு சங்கத்தில் நீங்கள் உறுப்பினர் ஆகணும். கூட்டுறவு சங்கத்தில் நீங்கள் உறுப்பினர் ஆகணும்னா உங்கள் நாட்டு படகுகள் தான் மானியம் கிடைக்குது. அந்த நாட்டு படகு பச்சை நிறத்தில் மட்டும்தான் இருக்கணும். அந்த இடத்துல விஜய் ஃபோட்டோவோ தவெக கட்சி கொடியோ மற்ற இறந்திங்கன்னா மானியம் தரமாட்டோம், நாங்கள் இப்போ வந்து வார்ன் பண்ணியிருக்கோம், அடுத்த வாட்டி இதேமாதிரி பச்சை பெயிண்ட் இல்லாமல் தவெக கொடி பெயிண்ட்டை அடிச்சுக்கிட்டு விஜயோட படம் வரைஞ்சி நீங்கள் போட்டை எடுத்து வந்து காட்டினீங்கன்னா மானியம் கிடைக்குன்றாங்க. அந்த அரசாங்கத்தோட கெசட்டில் இருக்குது. ஒருத்தனுடைய தன்னுடைய தன்னுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்கு நீங்கள் போட்டில் போய் அரசாங்கத்தை மீறி நீங்கள் பண்ணால் எப்படிங்க மானியம் கிடைக்கும்? ஒரு ரூல்னு ஒன்று இருக்குல்ல. அவன் சொல்கிறான் தெளிவாக, உங்களுக்கு நாங்கள் மானியம் தரோம், பச்சை பெயிண்ட் தான் அடிச்சுட்டு வரணும், அப்போ தான் மானியம் போட்டுக்கு. நீ போய் விஜய் போட்டோவை போட்டு வந்து மானியம் கேட்டால் தர முடியாதுன்றப்ப இவங்க எப்படி எப்படி ட்விஸ்ட் பண்ணுறாங்க, எங்களுடைய என்னுடைய ஃபோட்டோ போட்டதுனால நீங்கள் மானியம் தர மாட்டேன்றீங்க. இது அரசியல் விளையாட்டு, இது வந்து ஒரு காமெடியின் உச்சம். இது அவன் என்ன சொல்கிறான், கூட்டுறவு சங்கத்தில் மெம்பர் ஆனால் மானியம் இருக்கிறது. கூட்டுறவு சங்கத்தில் மெம்பர் ஆகி யார் யாருக்கு இப்போ வந்து த தடை த தடை காலத்துக்கு எவ்வளோ எட்டாயிரரூபா மானியமாக கொடுப்பாங்க, டீசல் மானியத்தில் கொடுப்பாங்க, மண்ணெண்ணெய் மானியத்தில் கொடுப்பாங்க, இன்னும் பல அவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன அரசாங்கம் கொடுக்குறதோ அதை வாங்கி கொடுப்பாங்க. ராமேஸ்வரம் போன்ற எல்லையில், அதாவது மீன் ராமேஸ்வரத்தில் போய் இலங்கைக்கு போய் படம் பிடிக்க மீன் பிடிக்க போகிறப்ப மாட்டுறாங்க, பாகிஸ்தான் எல்லையில் மாட்டுறாங்க, குஜராத் எல்லை, இந்த கொச்சின் எல்லாம் மாட்டுறப்ப அதற்கான ஒரு குழு அமைச்சு இதற்கான எல்லா தீர்வுகளும் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அப்போ என்னன்னா விஜய் கூட இருக்கிறவங்க எதிராக ஒரு விஷயத்தை பண்ணி இதில் நம்ம ஒரு பேர் எடுக்கலாமான்னு நினைக்கிறாரு. இப்போ பாருங்க, திமுக கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பித்து இன்றைக்கி வரையும் லாக்அப் டெத்து இருபத்தஞ்சில் முப்பது ஆயிடுச்சு. இதனால வரையும் தூங்கிட்டு இருந்தார் விஜய். இப்போ திடீர்னு முழிச்சிட்டு நாங்கள் இருபத்தஞ்சி குடும்பத்துக்கும் போயிட்டு, அதுவும் இருபத்தஞ்சி குடும்பத்துக்கு நேராக போகல, இவருக்கு பொழுது போகல, இருபத்தஞ்சி குடும்பத்துக்கு வாங்க பண்ணையூருக்கு என்ன நினச்சி சொல்லுங்கள், ஏம்மா இப்படி அப்படியா, சரி அப்படியா சாப்பிட்டு போங்க. இதுக்கு எது? அப்போ தன் இருப்பை காட்டிக்கொள்வதற்கான, இங்கே இருப்பை காட்டிக்கொள்வதற்கான தலைவரை தேங்க தேவையில்லை.
விளம்பர அரசியல் செய்கிறாரு அப்படின்ற விஷயங்களை சொல்ல வரீங்க. இப்போ
இருப்பை காட்டிக்கொள்றதுக்கான தலைவர்களை இந்த மக்கள் தேடுறதில்ல, தனக்கான தீர்வுகளை தரக்கூடிய தலைவர்கள் தான் இந்த மக்கள் தே தேடுறாங்க. தீர்வுகள் நீங்கள் தரணும். சரி, நான் இப்பயே சொல்கிறேன், இப்போ முப்பது லாக்அப் டெத் ஆயிடுச்சு, இவ்வளோ நேரம் தூங்கிட்டார் அவர், இவ்வளோ நாள் படமாக நடிச்சு பணம் சம்பாதிச்சிருந்தார், இப்போ தான் திடீர்னு முழிச்சுக்கிட்டார், சந்தோஷம், இப்போனாச்சும் முழிச்சுக்கிட்டார், சந்தோஷம். இந்த முப்பது குடும்பத்தையும் நீங்கள் பனையூர் கூப்பிட்றீங்க, ஒரு ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு கோடி கொடுத்துருவாரா விஜய்? கொடுப்பாரா? நான் இந்த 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 காணொலி மரமும் ஒரு பெரிய தவெகவுடைய தொண்டர்களுக்கு நேரடியாக ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். முப்பத்தி முப்பது குடும்பம் செத்துருக்குன்றாங்க லாக்அப் டெத்தில். முப்பது குடும்பத்திலும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் விஜய் தன்னுடைய சொத்திலிருந்து அஞ்சு அஞ்சு கோடி தர சொல்லுங்கள், நான் அந்த அரசியலை விட்டே போயிடுறேன். அவர் என்னமா தருவார்? மதிய சாப்பாடு தருவார். வந்துட்டாங்கன்னா மதிய சாப்பாடு தருவார். சாப்பிட்டு போங்கம்மா, நாங்கள் அரசாங்கத்திட்ட பேசணுமா, இவர் சொன்னோன்னா மு க ஸ்டாலின் உடனே கொடுத்துட்ற மாதிரி அஞ்சு பைசாக்கு மதிக்க மாட்டேன்றார் அவர் இவரை. சரிங்களா? அப்போ இது வந்து தன் காலான்ற மாதிரி சொல்கிறார்.
நேற்று முளைச்ச காலான்ற அளவுக்கு
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்கு, தன்னுடைய பிரசன்ஸை அரசியலில் காட்டுவதற்கான ஒரு இடத்தை தான் பண்ணுறாருன்னு நான் சொல்கிறேன் தவிர இதற்கான சொல்யூஷன்ஸ் கிடையாது.
இதுக்கான சொல்யூஷன். ஆனால் இது வந்து ஒரு நமக்கு ஒரு நன்மை பறக்கும். நான் என்னை பொறுத்து ஒரு நன்மையாக இப்போ நான் அதை பார்க்குறேன். ஏன் அப்படின்னா ஒரு முப்பது பேருடைய குடும்பங்களை விஜய் சந்திக்கிறப்ப அது பேசும் பொருளாகும். இப்போ அவர் என்ன சொன்னார், பரந்தூர் மக்கள் விவசாயிகளை கொண்டு நானே களத்தில் இறங்கி நான் வந்து மு க ஸ்டாலின் அவர்களை போய் தலைமைச் செயலகத்தில் நான் வந்து போராட்ட களத்தை முன்னெடுப்பேன்னு சொன்னார். அது கண்டிப்பாக பண்ண மாட்டார். அப்படி எடுத்தாருன்னா நான் வரவேற்கிறேன். ஏன் வரவேற்கிறேன்னா, நான் சொல்லி ரீச் ஆகிறதை விட நீங்கள் சொல்லி ரீச் ஆகிறத விட விஜய் சொல்கிறப்ப ரீச் பலமாக இருக்கும். அப்போ ஒரு ஓரளவு திமுகவுடைய நெகட்டிவ் வெர்ஷன்ஸை நம்ம மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு அமையும்.
இவ்வளோ நேரம் உங்களோட ப பொன்னான நேரத்துக்கு பகிர்ந்து நன்றி சார். Thank you.
நன்றி.